Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி வீடியோவை இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன் கடாயில். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் மிதமான தீயிலே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பை நல்லா செவந்ததும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்க்கிறேன். ஒருவேளை நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை சேர்க்குற மாதிரி இருந்தால் கடலைப்பருப்பு வறுக்கும் போது அது கூடவே சேர்த்து வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் காரத்துக்கு மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். பூண்டு பருக்கள் நாலு சேர்த்துருக்கேன். இப்போ மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது வறுப்பட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ புளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ஆறி வரட்டும். இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்குங்க. வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தது தக்காளி பழம் ரெண்டு சேர்த்துருக்கேன். தக்காளியும் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா சவந்து வரட்டும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சுக்கலாங்க தனியாக மாற்றி. இப்போ ஆற வச்ச கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, மிளகாய், பூண்டு சேர்த்துருக்கேன். புளியும் சேர்த்துருக்கேன். அது கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆற வச்ச வெங்காயம் தக்காளி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதில் இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிடலாம், தண்ணியாகவும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதில் தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு அரை டீஸ்பூன், ரெண்டு வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னி இடம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க.
இப்போ நம்மளுடைய சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. டிஃபன் ஐட்டத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். இந்த முறையில் நீங்கள் சட்னி செய்து கொடுங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே அளவுகளோட சட்னியை செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.